ஓகே, ரெடி பண்ணாலும் கண்டிப்பாக சொல்கிறேன். கூட்டு வட்டி இது எப்படின்னா பாஸ்கல் விதி. பாஸ்கல் விதி எப்படி இருக்கும்? ஃபஸ்ட்டு 1 இருக்கும். அதுக்கடுத்து இந்த 1 இங்கே 1 வரும். இது எப்படி இந்த ஃபார்முலா இந்த ஷார்ட்கட் எப்படி ஆக வச்சதுக்காக இது போடுறதா. இது போய் நீங்கள் எக்ஸாம் டைம் இதை போடணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் போட போட இது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா நம்ப தெரியும். இது முதல்ல தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இந்த 1 1 வந்துச்சா? இந்த 1 அது அப்படியே வரும். இந்த 1 1 கூட்டினா 2, இந்த 1 அப்படியே வரும். எகைன் 1, இந்த 1 தான், இந்த 1 1 2 கூட்டினா 3, 2 1 கூட்டினா 3, எகைன் இந்த 1 அந்த ஓட்டில் இருக்க 1 அப்படியே வரும். 1 3 கூட்டினா 4, 3 3 கூட்டினா 6, 3 1 கூட்டினா 4, எகைன் 1. இதை விட்டுங்க, இது வந்து தேவைப்படாது நமக்கு. இந்த இடத்துல இதுவும் நமக்கு தேவைப்படாது. இந்த இதுவும் இது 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 மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். இது வந்து 2 இயருக்கு, இது 3 இயருக்கு, இது 4 இயருக்கு. புரிஞ்சுச்சா? இப்போ ஒன்றா 2 இயர் கேட்டால் 2 1 போடணும், 3 இயர் கேட்டால் 3 3 1 போடணும், 4 இயர் கேட்டால் 4 6 4 1 போடணும். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ கொஸ்டின் பார்த்தா நமக்கு கண்டிப்பாக தெளிவாக புரியும். ரூபாய் 3200க்கு 2.5% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையை 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி காண்க. ரொம்ப ஈஸியான சம் தான், எதுவுமே கஷ்டப்பட தேவையில்லை, ஈஸியாக சொல்லித்தரேன். பிரின்சிபல் வட்டி அசல் வந்து என்னன்னா 3200 ரூபாய் இல்லையா? அது வந்து நான் பி என்ன சொல்லுவோம். ஆர் வந்து ஆர்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 2.5%. என் வந்து நல்லா கொஸ்டின் வந்து கூட்டு வட்டியை மட்டும் தெளிவாக பாருங்க. அது எத்தனை வருஷத்துக்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறையா, இல்லை அரை ஆண்டுக்கு ஒரு முறையா, இல்லை காலாண்டுக்கு ஒரு முறையானு கொஸ்டின் நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. ஆண்டுக்கு ஒரு முறை தான் போட்டிருக்கு. காலாந்தரேன்றது அது வேற மாதிரி பண்ணும். வர வீடியோ கண்டிப்பாக நான் சொல்லித்தரேன். என் வந்து என்னது 2 இயர். எப்படி ஆன்சருங்களா? கணக்கில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டி தான். அப்போ என் வந்து 2 இயர். இப்போ நான் எகன் பண்ண உங்க மாதிரி என்ன சொல்றேன் ஆகுச்சுங்களா? இப்போ 2 இயருக்கு நான் ஒரு 2 1 வருமா? இப்போ அந்த 2 1 தான் நான் போட போகிறோம். நீங்கள் கொஸ்டின் போட போகிற இந்த 2 1 வந்து வைக்க ஆரம்பிச்சோம். இதை நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ 2 1, இப்போ 2 1 இருக்கா? 3200, 3200க்கு 2.5% எவ்வளோன்னு பார்க்கணும். வட்டி 3200க்கு 2.5%. 2.5 எப்படி எழுதுனா 25 படி 10ன்னு எழுதலாம். எழுதலாமா? இங்கே ஒரு சதவீதம் இருக்கா? அப்போ இன்ட்டு 100. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சதவீதத்துக்கு எப்போதுமே 100 நம்ம போடுவோம். இதை இதே அடிச்சாச்சு, இதை இதையும் அடிச்சாச்சு, இந்த கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ வந்து 10 இருக்கு. 2 10 5 25, 1 2 2 16 2 32. அப்போ 16 5 எவ்வளோ பார்க்கணும். 16 5 எவ்வளோ தெரியுமில? 80. இப்போ இந்த 80க்கு 25% எவ்வளோ அப்படின்னு நம்ம பார்க்கணும். 22.5% எவ்வளோன்னு பார்க்கணும். இதை வந்து 10 இன்ட்டு 100 வந்துருமா? 10 இன்ட்டு 100 எப்படி வந்து தெரியுமா? 25 தான். 2.5 தான். அடிக்கடி கேன்சல் ஈஸியாக இருக்குன்னு 2.5 25 பை 10 போட்டிருக்கோம். சதவீதத்துக்காக 100 வந்துருக்கு. 0 0 கேன்சல் ஆயிடுச்சு. 0 0 கேன்சல் ஆயிடுச்சா? ஒரு 25 25 4 25 100. ஒரு நாள் நாங்கள் 2 நாள் 8. அப்போது இதுக்கு இந்த 80% வட்டி எவ்வளோ? 2.
80 into 2 160. 1 into 2 2. இது ரெண்டையும் கூட்டுனா நமக்கு கிடைச்சிருச்சு ஆன்சர் 162 ரூபாய். அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.